Karur மாவட்ட மக்கள் திருச்சி மாவட்டத்திற்கு எளிதில் செல்ல வேண்டும் என்றால் காவிரி ஆற்றின் குறுக்கே நெரூர் பகுதியில் ஒரு உயர்மட்ட பாலம் வேண்டும் என்ற பல ஆண்டு கால கோரிக்கை. இதற்கு முன்னால் இந்த மாவட்டத்திலே பொறுப்புகள் இருந்தவர்களெல்லாம் மேடைகளிலே கோரிக்கை வைத்தார்களோ தவிர அந்த கோரிக்கையை யாராலும் நிறைவேற்ற முடியவில்லை. நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பொற்கால ஆட்சி நடத்துகின்ற மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் நூத்தி ஒரு கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து காவிரி ஆற்றின் குறுக்கே நெரூரையும் உன்னியூரையும் இணைக்கக்கூடிய வகையில் மகத்தான அந்த பாலப்பணியை தொடங்கி வைத்து இந்த மாதம் அந்த பாலப்பணி முழுமையாக நிறைவு பெற இருக்கின்றன. சில பேர் ஆறு வழிச்சாலை நாங்க கோயம்புத்தூருக்கு, சில நேரங்களில் எட்டு வழிச்சாலை நாங்க, அது கடைசியா ஆறு வழியா எட்டு வழியான்னு கடைசி வரைக்கும் தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொன்பது எம்பி எலெக்ஷன் அப்ப வந்து ஒரு லென்ஸ் எல்லாம் வச்சு போட்டோ எடுத்து சில பத்திரிகையெல்லாம் போட்டாங்க. சாலையினுடைய பணிகள் கோவை கரூர் கோவை சாலை ஆறு வழிச்சாலை பணிகள் தொடங்கப்பட்டது. இன்ன வரைக்கும் அதுக்கு இடம் எடுக்கிறதுக்கான முடிவு கூட எட்டப்படலை. நான் தேர்தலில் மக்களை சந்திக்கணுங்கிறதுக்காக அப்படிப்பட்ட போட்டோக்கெல்லாம் வந்துச்சு. அது நடக்காது என்பது, அது எளிதில் நடக்காது என்பது நமக்கு புரியும். அதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஏறத்தாழ நூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் கொடுத்து கரூர் கோவையை நான்கு வழிச்சாலையாக மாற்றி இப்ப நம்ம கோயம்புத்தூர் போனா எளிதில் போகலாம். போறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.